சகாயதாஸ் புல்லுவிளை சபையிலே கோயில் பிள்ளையாக இருக்கிறார்கள். காட்சிக்கு வைக்கப்பட்ட பொருட்கள் இப்பொழுது நீங்கள் பாருங்கள். பழைய பொருட்கள், அழகான பொருட்கள், அவைகளுடைய படங்களை கண்டு அந்த பொருட்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
கயரை கட்டி போட்டு இழுத்து எடுக்கிறது. இதை பாதாள கிணறு.
சகோதரருடைய பேர் சகோதரர் நவரத்ன அவர்கள். அவங்க பழைய பொருட்களை நமக்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க.
இது வந்து பழைய காலத்துல பெண் இல்லாத வர்றதுக்கு முன்னுக்கு இங்கு இதுல இங்கு விட்டு இதுல இங்க இங்க இது வந்து நம்ம ரூபாயெல்லாம் வர்றதுக்கு முன்ன உள்ள அணா, ஒரு அணா, எட்டணா, பத்து அணா சொல்லுவாங்கல்ல, அந்த அணாவில் உள்ள பத்திரம். இது வந்து எங்க தாத்தா உபயோகிச்ச பைபிள். Thank you.
சரி ஐயா, ரொம்ப நல்லா காட்சிப்படுத்தியிருந்தாங்க. உங்களுக்கு நன்றிகளை கூறுகிறோம். அடுத்த ஸ்டாலுக்கு நம்ம
இந்த கிளாக்கு இது வந்து நூத்தி இருபது வருஷமா இருந்து நான்
சரி, நம்ம சகோதரர் ஜான் ஸ்டீவன்.
இது எங்க கிணறுல தண்ணி எடுக்க இப்படிப்பட்டதான் பயன்படுத்துவோம். இது தோண்டின்னு சொல்லுவாங்க. இது பழைய ரங்குப்பட்டி. இது வந்து ஹார்மோனியம். இது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்க மொபைல். அப்புறம் இது என்னன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுல உள்ள ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. இது ஓலைச்சுவடி.
நன்றி, ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருந்தீங்க. நாங்கள் அடுத்த ஸ்டாலுக்கு நம்ம போகலாம். சகோதரர் பெலிக்ஸ் பால் அவரு.
நெல் அழைக்கிற மரக்கா. இது விசரி. இது இருக்கக்கூடிய பழைய காலத்தில் உள்ளது. இது ஈக்காம்பட்டி. ஆ பெருங்கட்டி. இது ஆப்பை. ஆ இது புத்தகக்கூடிய குழல். இது பழைய மசாலா மசாலா. இது இது வெத்தலை அடிக்கிறது.
ஐ, இது என்னய்யா?
இது பழைய
ஓ, மர ஆடை. சரி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் எடுக்கதான் வீடியோ இப்பதான் வாரேன்.
ரொம்ப நல்லா காட்சிப்படுத்திருந்தீங்க.
ஜோசப் தெரியுது.
நம்ம அடுத்த அடுத்த ஸ்டாலுக்கு போகலாம். ஜான் பிரகாஷ், அதே போல எக்காலம் வேட்டை பயன்படுது.
பீரங்கி. அது வந்து ஸ்டோனேஜ் பீரியட், கற்கால கருவிகள். ட்ரைபல் ட்ரைபல் ஹெட் இருக்காங்கல்ல, அவங்க.
ஐயா ரொம்ப அழகா வச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம மார்வன்.
சரி, இதுல உளுந்து போட்டு திரிக்கணுமா? இது வந்து புலி, இது விளையாட்டு பாண்டி.
ஆ சரி மார்வன், ரொம்ப நன்றி. சகோதரன் டக்ளஸ் பிராங்க்லின்.
ஓ, நம்ம தாத்தன் கூட்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியுது. அதில் உள்ள இது விளங்க தூக்கணும்னா இதுக்கு ஸ்டாண்ட் இந்த கொஞ்சம் உடையும் சொன்னாங்க, ஸ்டாண்ட் போட்டு. இது வந்து சோழர் காலத்து நாணயம். நம்ம வீட்டில் நம்ம ஆசாரி வச்சு
ஐயா ரொம்ப காட்சிப்படுத்திருக்கீங்க. அந்த அடுத்த ஸ்டால். சகோதரர் ராஜேஷ்குமார்
இது வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நவீன உலகத்தில் எடுப்பாங்க. இது அது வீடியோ கேமரா. இது வந்து பழைய கேமரா கேமரா இருக்குது. அப்புறம் இது வந்து இப்போல்லாம் நம்ம செட்டாப் பாக்ஸில் டிவி பார்க்குறோம். முன்னாடி வந்து அந்த ஆண்டனாவில் முன்னாடி இந்த மாட்டு வண்டியிலலாம் கட்டிட்டு போவாங்க.
ஐயா ரொம்ப நன்றி. பழைய அது பழைய காமிக்கிறது. ஓகே, நன்றி. அம்மாவுடைய பெயர் திருமதி ரவி. இது என்னம்மா? ரொம்ப நன்றி. சகோதரர் ஸ்பர்தன் ஸ்பர்ஜன் ராஜா, சகோதரி பேபி அவர்கள் நம்ம காட்சியை கொண்டு வந்திருக்காங்க.
சந்தன கிண்ணி.
சந்தன கிண்ணி
இதுதான் அந்த காலத்துல இது அந்த காலத்துல பால் எடுக்கும்போது விளக்கெண்ணெய் ஊற்றி அப்படியே படுவுல தடவி.
அவங்க சொல்லி கொடுக்குறேன். சரி, ரொம்ப நன்றி. அவங்க காட்சிப்படுத்தி இருக்காங்க.
மயல் மோர் வண்டி. இது என்னது? ஹார்மோனியம்.
சரி, ரொம்ப நன்றிகளை கூறுவோம். ஜபசார்ல அவங்க குடும்பம்.
இது ஆசைப்பட்ட சீவுளி, உளிகள், பழைய காலத்து பைசா, விளக்கு நாள்கள். அடுத்தான நம்ம செங்கில் இருக்க.
ரொம்ப நன்றி சார்லஸ். சரி, நம்ம வருவோம். அடுத்த சகோதரி ரஞ்சிதா அவர்கள். இது என்ன? யானை தலைவலி தலைவலி. ஆ சரி, ரொம்ப நன்றி அம்மா. ஆமா, நீங்க எல்லாம் கொஞ்சம் விளக்குனீங்கன்னா
என்ன இருக்குல்ல, இதெல்லாம் பழைய காலத்துல உள்ளதுதான்.
பாஸ்டர். இது என்ன என்ன காய்?
பழைய காலத்துல உள்ளது.
அத்தி பழம். வேற இதெல்லாம் பொருள். இது என்னம்மா? இது இந்த இடிக்கல். ஆ, அந்த பழைய காலத்து கத்தி.
இல்ல, அது
கத்தி. அம்மா ரொம்ப நன்றி.